தண்ணி எப்படி ஊற்றுதுன்னு பாருங்க, அருமையாக இருக்குது. இதுல எல்லாம் குளிச்சதே இல்லை இது வரைக்கும் நான். பாருங்க எப்படி ஊற்றுது தண்ணி, சூப்பராக ஊற்றுது. இந்த ஏரியா பாருங்க எப்படி இருக்குது வயல்வெளி. வணக்கம் நாட்டாம. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பொள்ளாச்சிக்கு போகிற வழியில் அமராவதி ஆற்றுல வந்து நிற்கிறோம். இப்போ அமராவதி ஆற்றுல தான் நின்று பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி அந்த வீடியோ தான் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. நானாக இந்த மாதிரி ஆற்றை பார்த்ததே இல்லை. தண்ணி திறந்துருக்காங்க, சூப்பராக தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி அந்த வீடியோ தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக் பண்ணிக்க, கமெண்ட் பண்ணிக்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு பின்னாடி பூரா அப்படியே டேம் தண்ணி தான் சூப்பராக வருது. குளிக்க போகிறப்ப பொள்ளாச்சி போகிற ரோட்டில் போய்க்கிட்டு இருந்தேன். போய்க்கிட்டு இருக்கையில் காரை ஓரத்தில் நிப்பாட்டியாச்சு. நிப்பாட்டிட்டு ஹைவேல நிற்கிறேன். இப்போ இந்த ஹைவேலேருந்து அப்படியே கீழே அமராவதி அமராவதி ஆறுன்னு சொல்லி ஒன்று போகுது. அந்த ஆற்றுக்குள்ளே தான் இறங்கி போக போகிறோம். இந்த ஏரியா பாருங்க எப்படி இருக்குது வயல்வெளி. கீழே குறுக்க இறங்கிக்கிட்டு இருக்கான். சூப்பராக இருக்குது பூரா வயல்வெளி. அங்கே தெரியுது பாருங்கள் பாலம். அதுக்குள்ளே இறங்கி இந்த ரெண்டு பேர் போகிறாங்க பாருங்க. அமராவதி ஆற்றுக்கு தான் போக போகிறோம். தண்ணி சூப்பராக வருது. இப்போ கீழே இறங்குறான். ஆற்றுல குளிக்க போகிறோம். இது ஹைவே, நான்கு வழிச்சாலை. நல்லா இருக்குது, பச்சை பச்சேன்னு இருக்குது, நட்டுப்பா அவருக்கு. அமராவதி ஆற்று. இந்த பாருங்க பாலம். இந்த பாலத்துக்கு கீழே தான் தண்ணி போகுது. அங்கிட்டு தான் போகிறேன். பாலத்தை பாரு, பயங்கரமாக இருக்குது. தண்ணி போகுது பாருங்க ஓட்டையில் சூப்பராக. ஆஹா, காலை வச்சனும் குளு குளுன்னு இருக்கே. ஆனால் பாசம் இருக்குது, வழுக்குது. இங்கிட்டு ஓடையில் போகுது பாருங்க தண்ணி. பாலத்துக்கு கீழே சூப்பராக இங்கிருந்து வருது தண்ணி. செம்மையாக இருக்குது ஏரியா, நல்லா இருக்குது தண்ணி. டேமில் எதுவும் தண்ணி திறந்துருக்காளான்னு தெரில, கட்டால் மாதிரி இருக்குது. அடாடா ஆடா ஆடா ஆடா, எப்படி இருக்கு.
தண்ணியை பாருங்கள். இதுக்குள்ள ஒரு இது இருக்குது, அணைக்கட்டு. தண்ணி லேசாக போய்க்கிட்டு இருக்கு. எப்படி போகுது? அது மேலே பாலம், நான்கு வழிச்சாலை, கீழே தண்ணி.
நீ எல்லாத்தையும் எடுத்துட்டியே, அப்ப எதுக்குடா எடுத்துற?
உன்னை எடுக்கிறேன் பையன், நம்ம பையன், ஃப்ரெண்டு பையன். தண்ணியை பாருங்கள். வாங்க அப்படியே அங்கே போய் பார்ப்போம். இதில் என்ன விசேஷம்னா, இங்கிட்டு தண்ணி, இங்கிட்டு சிமெண்ட்டு, ரோடு அளவுக்கு இருக்குது. சூப்பராக இருக்குது. அங்கே பாறை வாரு, தண்ணி எப்படி போகுது? சிமெண்ட்டு போட்டிருக்கா அப்படியே ஃபுல்லாக. நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. தண்ணி ரொம்ப அப்படியே போகுது. இங்கே பாரு எப்படி போகுது தண்ணி. இந்த சிமெண்ட் கட்டியிருக்காங்க, அதில் ரொம்ப அப்படியே ஊற்றுது. ஆஹா, சினிமாவில் பார்க்குற மாதிரி இருக்குது. ஆனால் லைட்டாக வழுக்குது. தண்ணி எப்படி ஊற்றுதுன்னு பாருங்க. அத்தா காலை பிடிச்சி இழுக்குதே. பாசம் இருக்குங்க, உள்ளே போக முடியல, பயமாக இருக்கு. அப்படியே ஊற்றி இப்படியே போகுது பாலத்துக்கு. அருமையாக இருக்கு. இதுல எல்லாம் குளிச்சதே இல்லை இது வரைக்கும் நான். நல்லா போகுது. ஆஹா, அருமையாக கட்டி விட்டுருக்கா. இந்த கட்டுறதுனாலதான் தண்ணி அழகாக ஊற்றுது. பாருங்க எப்படி ஊற்றுது தண்ணி, சூப்பராக ஊற்றுது. ஆஹா, இந்த மாதிரிலாம் எங்கள் ஏரியாவிலே கிடையாது. நம்ம பசங்க நிற்கிறாங்க. அப்படியே நெட்டில் சிமெண்ட்டை கட்டியிருக்காங்க, ஆற்றை மறித்து கட்டியிருக்காங்க. தண்ணி லேசாக திறந்து விட்ருக்காங்க, அதில் ஃபுல்லாக போகுது. அருமை. ஆனால் பயங்கரமாக வழுக்குது பாசம்.
இந்த தண்ணி இப்படியே வடிஞ்சு இப்படியே போகுது, இப்படியே போகுது. அங்கே மேலே பாலத்தில் நான்கு வழிச்சாலை ரோடு, அந்த தண்ணி அங்கே நிறையா போகுது பாருங்க. அங்கிட்டு போகிறதுக்கு பயமாக இருக்குங்க, தண்ணி நிறையா போகுது. எப்படி போகுதுன்னு பாருங்க. அவ்வளோதான், ஆற்றை பார்த்தாச்சு. ஆற்றை பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டேன். ஆனால் தண்ணி பயங்கரமாக வருது, வழுக்குது, உள்ளே இறங்க முடியல. சூப்பராக இருக்குது. இதில் தான் போகுது தண்ணி பூரா, தும்மு தும்மு தும்முன்னு. தண்ணி சவுண்டை கேட்டில இல்லையா, துட்டு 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 துட்டுன்னு ஓடுது. தண்ணியை பாரு, இது ஆழமாக இருக்குது எங்களுக்குள்ளே. இது மாதிரிலாம் நீ சூப்பர் அருமையாக இருக்குது பிளேஸ், சூப்பர் பிளேஸ். எப்படி இருக்குது அப்படியே ரவுண்டில் காட்டுறேன் பாருங்கள், நல்லா இருக்குது. ஒருத்தர் மீன் பிடிக்கிறாரு, வயலுக்கு போகிறான் போய் அங்கே நிற்கிறாங்க பாருங்க தண்ணியில். நல்லா இருக்குது தண்ணி, சூப்பர் தண்ணி. தண்ணி எப்படி வருதுன்னு பாருங்க. அட்டேங்க அப்பா. ஆனால் இறங்கினோம்னா கொண்டு போயிரும்னு நினைக்கிறேன். ஆனால் அந்தளவுக்கு ஸ்பீடு இல்லை தண்ணி. எப்படி வேகமாக வந்து போகுது பாருங்க. அங்கே வர்ற தண்ணி பூரா அதில் தான் போகுது. இப்படியே போய் பாலத்துக்கு கீழே வழியாக அப்படியே போகுது. அது பாலம். அவன் வந்து இங்கிருந்து வந்தான். அண்ணன் ஒருத்தர் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு.